ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். குரோதி வருஷம் மாசி மாதம், அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத இந்த குரோதி வருஷம் மாசி மாதம் பார்க்கலாம். இப்போ இந்த மாத பலனில் முதல்ல நம்ம வந்து இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு மாதத்தினுடைய ஒரு ஒரு ராசிக்கான பலன் என்னன்றதை பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் ரிஷபராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். இந்த மாதம் வந்து அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாதம் வக்ர நிவர்த்தி ஆனதுனால குரு ரெண்டாம் இடத்துல இருக்கார், அதாவது ரிஷபத்தில். மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன், மீனத்தில் சுக்கிரனும் ராகுவும். இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் மாற்றங்கள் என்னென்ன வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து நாள்லேயே, அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கே செவ்வாய் வக்ர நிவர்த்தி. ஆனால் மிதுனத்தில் இருக்கார். இதை தவிர பார்த்தாலேயானால் புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே. புதன் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார், அதுவும் மீனத்தில். இப்போது இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் இது. பொதுவாகவே நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு பேசுவோம். அதுவும் நம்ம சௌரமான மாதங்கள் அப்படின்ற ஒரு பட்சத்தை எடுத்து நம்ம பண்ணுறோம். இது வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது அதனுடைய மாற்றங்களை வைத்து அதனுடைய விஷய அந்த சூரியனுடைய மாற்றத்தை வச்சு அந்த மாதத்தினுடைய பெயர், அதாவது கும்ப மாதம் அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு காரணமே மாசி மாதத்துக்கு கும்பத்தில் சூரியன் போகிறதுனால தான்.
அதனால் மிச்சவாள்லாம் பார்த்தோம்னா இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் குஜராத்து இந்த மாதிரியான இடத்துலலாம் கடைபிடிக்கப்படுறது. மிச்சதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்ன்றதை வச்சு பண்ணுறான். சந்திரமான மாதங்கள்னு சொல்லும் பொழுது பார்த்தாலேயானால் அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ உண்டான நாட்களை மாதத்தின் முதல் நாளாக கொண்டு அவர்கள் சந்திரமான மாதம் அப்படின்ற விஷயத்தை செய்கிறார். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் அதாவது இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பார்த்தோம்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது. காஞ்சியில் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய ஜெயந்தி. இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மகா சிவராத்திரி. அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம். ஏன்னா பிரதோஷ காலத்தில் சேவிக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷம். அதாவது பதிமூணாம் நாள் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பதிமூணாம் நாள் வந்து பிரதோஷ காலம்னு சொல்கிறது. இப்போ வரக்கூடியது இருபத்தாறு ரெண்டு அன்னைக்கு வரக்கூடியது வந்து உங்களுக்கு வளர்பிறை பௌர்ணமி அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தலையானால் அன்னைக்கு மகா சிவராத்திரி அப்படின்றதுனால அந்த சிவராத்திரிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு பனிப்பொழிவு கூட இருக்காது, வெறும் வெளிச்சம் வெயில் தான் அதிகமாக இருக்கும். லாங் டேஸ் தான் இருக்குமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியனுடைய ஆளுமை ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாசி அமாவாசை. அது ஒரு பெரிய விசேஷம். மாசி அமாவாசைன்றது வந்து அமாவாசைன்றது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே பாகையில் இருக்கக்கூடிய விஷயம். இந்த காலகட்டத்தில் வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கும் பொழுது என்னென்ன யோகங்கள் வரும் அப்படின்றது தனியாக வீடியோ போட்டிருக்கோம், அதில் போய் பாருங்க. இன்ஃபேக்ட் அது வந்து நல்ல ஒரு விஷயங்கள். சூரியனும் சந்திரனும், அதாவது யாராவது ஒருத்தர் உச்சமோ ஆட்சியோ இருந்தால்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இல்லைன்னா சுபர்கள் வீட்டில் இருந்தால்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த மாசி அமாவாசை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள். அதற்கு பிறகு பார்த்தோம்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாசி மகம். அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம். ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி, அதாவது சூரியன் கும்பத்திலையும் சந்திரன் வந்து சிம்ம ராசியிலையும் இருக்கக்கூடிய காலகட்டம். பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இதில் பிறந்தால்னா ராஜாளும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும். ராஜா ராஜாளும் க இது அவர்களுக்கு கிட்டும். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரலும் உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும். சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும். ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோம்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள், அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னும் பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசி மகம், அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை பற்றியும் வந்து நிறைய சொல்லியிருக்கோம். இந்த இதில் என்னுடைய இதில் யூடியூப் சேனலில் நிறைய சொல்லியிருக்கேன். இதற்கு பிறகு பார்த்தேனால் இந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காரடையான் நோன்பு. இது வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டம். காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பங்குனியும் கூடுறது அப்படின்னுவா. அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம், இருண்ட இடம், யமலோகம், இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த கார் அப்படின்றது. அடையான் அப்படின்னு கார் அடையான்றது, அடையான்னா அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய கணவருக்குன்னு, அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விரதம் இருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது. இந்த காரடையான் நோன்பு நோன்பு நோற்பது பெரிய விஷயம். இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. இதனால தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேர். இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்லுவா, சத்யவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்லுவா. அவர் வந்து சத்யவானுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்தவள் அப்படின்றதுனால அந்த காரடையான் நோன்பு மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு பண்ணுறது. அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள். நார்மலி பார்த்தாலேனால் அந்த காரடையான் நோன்பு டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை வரும். அந்த டைம் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு. இதை தவிர பார்த்தோம்னா நார்த் இந்தியாவிலெல்லாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவாள். ஹோலி பண்டிகைன்றது வந்து ஒரு அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி, அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கை தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்களிடம் சேவிச்சுட்டு அவர்கள்கிட்ட வந்து பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும் அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும் அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய என்ன சொல்றது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கண்டு கருதப்படுகிறது. இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர், மிகவும் அந்த கலர்லாம் கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும், ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்டாலிங்கில் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தந்தையர் பெயர் எனக்கு அனுப்புங்க. முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் பாத சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, அதை தவிர லக்ன சந்தி இருக்கா, லக்ன பாத சந்தி இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா பொதுவாகவே இந்த சந்தி இருக்கும் பொழுது பார்த்தாலேனால் அவளுக்கு எந்த ராசின்னே தெரியாது. அதனால் மிருகசீரிஷ நட்சத்திரம் நினச்சிட்டு இருப்பா, அவள் வந்து ரிஷப ராசின்னு நினச்சிட்டு இருப்பா, மிதுன ராசியாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தோம்னா பாதி பேருக்கு அவள் வந்து மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பா. ஆனால் அவள் வந்து பார்த்தோம்னா மூணு நாலு பாதத்தில் இருப்பாள். அதனால் வந்து ரிஷபராசின்னு நினச்சின்னு இருப்பா, மிதுன ராசியாக இருக்கும். அதே மாதிரி துலா ராசின்னு நினச்சின்னு இருப்பா, அவளுக்கு விருச்சிக ராசியாக இருக்கும். அந்த மாதிரி வந்து பாத சந்திகள் வந்ததே ஆனால் அவர்கள் எந்த ராசியில் இருக்கான்னு தெரியாமையே அவள் வந்து கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள். நாற்பது வயசு ஐம்பது வயசு இந்த மாதிரி இருந்துட்டு இருப்பாள். அதனால் முதல்ல வந்து உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய பாதம், அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ நல்ல நேரம் நடந்துட்டுருக்குன்னு நினச்சின்னு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னத்திற்கு பார்த்தாலேயானால் நல்ல நேரம் நடக்கிறது நினச்சின்னு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய தசை நல்லபடியாக வேலை செய்யாது. காரணம் என்னென்னா பாதங்கள் மாறி போய் உங்களுடைய ராசி லக்னத்தினுடைய லக்னம் இருக்கக்கூடிய ராசி எல்லாமே மாறி இருக்கும். அதனால் முதல்ல வந்து உங்களுடைய லக்னம் சரியாக இருக்கிறதா, லக்ன பாத சந்தி கரெக்டாக இருக்கா, நட்சத்திரம் சரியாக இருக்கா, நட்சத்திர பாத சந்தி கரெக்டாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதை சொல்கிறேன், அதை பாருங்க, அதை அனுப்புங்க. அதை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன், அதுக்கப்புறம் பேசலாம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்கள் ஒன்று ஒன்றாக பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு. இவ்வளோ நாளாக மூணாம் இடத்துல வக்கரகதியில் இருந்தார். மூணாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை, இருந்தாலும் வக்கரகதியில் இருந்ததுனால நல்ல ஒரு ஏற்றம் இருந்தது. இப்போது வக்கர நிவர்த்தி ஆயிடுறது. மூணாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆச்சுன்னா அது வந்து பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்குமே சாமி, என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதனும் மூன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். ராசியிலேயே வந்து சுக்கிரன் உச்சம் பெற்று போகிறார் இந்த மாதம். குரோதி வருஷம் மாசி மாசத்துல உச்சம் பெற்று போகிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் அத்தனையும் நடக்கும். கண்டிப்பாக திருமண பாக்கியம் வந்தாச்சு. இவ்வளோ நாளாக திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு சற்று பின்னடைவு இருந்திருக்கும். ஏன்னா வக்கரகதியில் குரு பகவான் இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்போ கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அது தவிர இந்த கலை, இலக்கியம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கலையில் வந்து டீச்சிங்கில் இருக்கணும். அதாவது கலை, இலக்கியம் இதிலெல்லாம் வந்து ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, அதாவது சொல்லிக் கொடுக்குறவங்க, இந்த காலேஜஸில் ப்ரொஃபஸராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெற்று போகிறார். அதனால் ஷார்ட் ட்ரிப் வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பும் திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பும் ராகு இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொதுவாகவே இந்த மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் மாசத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாசத்துல பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், சனியோட சேர்ந்து இருக்கார். அதனால வேலையில சற்று பின்னடைவு இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், வேலை மாற்றங்கள் இருக்கும். வேலை மாற்றங்கள் இருந்தாலும் வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் வரும். இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர் போகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. சனி, புதன் மற்றும் சூரியன் மூணு பேரும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கா. தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பண வரவு அதிகமாக இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கார். அதனால் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். அதனால் மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏழரை சனி வேற நடக்கிறது, ஏழரை சனி வேற போயின்னு இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வீட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு நிச்சயமாக மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்த யூனிவர்சிட்டி கிடைக்காது, ஏதோ அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய கேடரில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாட்டில் போய் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையே வந்து குரு பார்க்கறதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தை காரகனான சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அப்பாவினுடைய உடல் நலத்துக்கு சற்று செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கே வந்து புதன் வரார். அவர் வந்து சப்தமாதிபதி, நாலு ஏழின் அதிபதின்றதுனால கண்டிப்பாக நீச்ச பங்கம் பெறார். அதனால் வந்து என்ன சொல்கிறது, அதாவது அவர் புதன் உங்களுடைய ராசிக்கு வந்த உடனே எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் திருமண பாக்கியம் நிச்சயமாக அமையக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா முயற்சி ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து முயற்சி ஸ்தானத்துக்கு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகம் வர்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லா விதமான முயற்சிகளிலும் எந்த முயற்சியை எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. போட்டித் தேர்வில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்கிறது சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டமன்றது வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திர அஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் மறைந்து இருக்கக்கூடிய சந்திரன் அவரே மதிகாரகன்னு சொல்கிறோம். அதனால் மன கிளேசங்கள் வரும், மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் புதுசாக முயற்சிகள் எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச இந்த இது அகத்திக்கீரை கட்டு கொஞ்சம் போ கொண்டு போய் பசுமாட்டை கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம். Income tax, excise duty, customs இவங்களெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர வந்து இந்த அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாறுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும், பிரச்சனைகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பு, செலவுகள், தேவையற்ற செலவுகள், வழக்கு, வம்பு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலில், அதுவும் வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாகும், தட்சிணாமூர்த்தியை போயிட்டு சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாகும். அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சு மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுத்துட்டு வர்றதுன்னு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த இதில் அதாவது இந்த மீனராசிக்காரர்கள் குரோதி வருஷம் மாசி மாதம் நல்ல ஒரு உடல்நிலை இருக்கும், தீர்க்க சிந்தனை இருக்கும், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், திருமண பந்தம் உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு, முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, தாயின் உடல்நிலையிலிருந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும், தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் இருக்கும், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் வரும். வேலையில் மாற்றம், அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு பின்னடைவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். அரசாங்கத்தை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை நிமித்தமாக மாற்றங்கள் இருக்கும், வெளியூர் வெளிமாநிலம் செல்ல வேண்டிய பிரச்சனை இருக்கும். அது தவிர உங்களுடன் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்குது, உடல் நலத்திலும் ஏற்றம் இருக்குது. இருந்தாலும் செலவுகள் அதிகம், தொழிலாளிகள் மூலியமாக பிரச்சனை இந்த காலகட்டத்தில் இருக்கும்.